அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். தினந்தோறும் புது புது விஷயங்களை தெரிந்து வருகிறீர்கள். மனிதன் மரணத்திற்கு பின்பு அவனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது, மறுபிறப்பு இருக்கிறது என்பதை கடந்த 100 ஆண்டுகளாக மருத்துவத்துறையிலும் ஆவி உலக ஆராய்ச்சியினுடைய துறையிலும் 100% உண்மை என்பதை அறிவியல் உலகம் இன்று நிரூபித்து இருக்கிறது. இவை வேத காலம் முதல் கொண்டு நம்முடைய ரிஷிகள், முனிவர்கள், யோகிகள், சித்தர்கள், அவதாரங்கள் என வேதங்களிலும் புராணங்களிலும் உபநிடதங்களிலும் சைவ பெருமக்களும் அனைவருமே கூறி வந்திருக்கிறார்கள். ஆனால் இது எல்லாம் பொய் என்று சொல்லிக்கொண்டு ஒரு கூட்டம் கிளம்பி கொண்டிருக்கிறது. ரிஷிகள், முனிவர்கள், யோகிகள், சித்தர்கள், அவதாரங்கள் எல்லாம் முட்டாள்களா? இவர்கள் எழுதி வைத்தது எல்லாம் வைத்துதான் இன்றைய விஞ்ஞான உலகம் ஆராய்ச்சிகள் செய்து அவையெல்லாம் 100% உண்மை என்று சொல்லி வருகிறார்கள். ஆனால் ஒரு கூட்டம் இவையெல்லாம் கிடையாது என்று கூறுகின்ற அறிவில்லாத மனிதர்களும் இருக்கிறார்கள் இல்லையா? ஆக மனிதர்கள் தான் விழித்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய தாய் தகப்பன், அவருடைய தாய் தகப்பன், அவருடைய முப்பாட்டன், அதற்கு முந்தைய முப்பாட்டன், பாரம்பரியமாக வருகின்ற இந்த உண்மைகளை இந்த தலைமுறையில் அழித்து விட வேண்டும் என்று ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கிறது. ஆனால் மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். மறுபிறப்பு என்பது இருக்கிறது என்று நாம் படித்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அது உண்மை என்பதை அறிவியல் உலகம் நிரூபித்து இருக்கிறது.
அதை பற்றிய விஷயங்களைத்தான் உங்களுக்கு நாள்தோறும் நிரூபணங்களோடு சாட்சிகளோடு நான் எடுத்து கூறி வருகிறேன். இவையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து என்னோடு பயணம் செய்து வாருங்கள். அன்பர்களே, இன்று ஒருவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்னுடைய குடும்பத்தில் இறந்து போன தாய் தந்தை அவர்களுக்கு எங்களால் என்ன உதவிகளை நன்மைகளை செய்ய முடியும் என்று கேட்டிருக்கிறார். அவர்கள் உங்களிடம் இருந்து எந்த விதமான உதவிகளை எதிர்பார்க்கவில்லை, ஒன்றை தவிர. என்ன, அவர்களை நினைத்து பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அவர்கள் உங்களுக்கு செய்த நல்ல செயல்களை, நன்மைகளை, பலன்களை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஒரு தாயோ தந்தையோ உங்களை பெற்றெடுத்து ஆளாக்குவது என்பது உங்களை நல்லதொரு வழியில் வாழ்க்கையை வாழ்வியலை காட்டி உலக விஷயங்களை அனுபவங்களை எல்லாம் எடுத்து கூறுகின்ற மகா குருவாக இருந்து உங்கள் வாழ்க்கையை செம்மைப்படுத்திய அவர்களை நாம் நன்றி கூற வேண்டும் அல்லவா? நன்றி மறப்பது நன்று அன்று இல்லையா? அப்ப அவர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்ன, நீங்கள் அவர்களிடம் நன்றியாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். அவர்களை நினைத்து பார்க்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். அவர்கள் மேலுலகிலே நன்றாக இருக்க வேண்டும் என்று உங்களை பிரார்த்தனைகள் செய்ய சொல்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் பூமியிலே வாழும் பொழுது சேர்த்து கொண்ட கர்மாக்களின் அடிப்படையில் தான் அவர்களுடைய ஆவி உலக வாழ்க்கையானது அமைகிறது. அது துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கலாம், கவலைகள் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கலாம், துயரங்கள் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கலாம், கஷ்டங்கள் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கலாம். ஏன்னா மனிதர்கள் இந்த பூமியில் வாழும் பொழுது எவனும் புனிதனாக வாழ்வதில்லை.
உலகில் இருக்கின்ற எல்லா மதங்களும் என்ன கூறுகிறது என்றால், மனிதன் வாழும் பொழுதே தன்னை புனிதவனாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் மதங்களுடைய அறிவுரைகள். எல்லா மதங்களும் கூறுகின்ற ஒரே தத்துவம், ஒரே அறிவுரை, ஒரே பிலாசபி என்னன்னா, மனிதர்களே, நீங்கள் இந்த பூமியில் வாழும் பொழுது உங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களை புனிதனாக மாற்றிக்கொள்ளுங்கள், உங்களை பரிசுத்தமானவனாக மாற்றிக்கொள்ளுங்கள், களங்கம் இல்லாதவர்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். இதுதான் மதம் தோற்றுவிக்கப்பட்டதும் மதம் தோற்றுவிக்கப்பட்டவர்கள் கூறுகின்ற அறிவுரைகள், ஆலோசனைகள். ஆனால் அது யாரும் புரிந்து கொள்வதில்லை. மதங்களில் மேலோட்டமான வாழ்க்கை வாழ்கிறார்களே தவிர ஆழ்ந்து போய் அதில் இருக்கின்ற உண்மைகளை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவது இல்லை. அப்போ பூமியில் வாழும் பொழுது மனிதர்கள் தன்னை புனிதவனாக மாற்றிக்கொண்டால் மேலுலகிலே அவர்களுக்கு உயர்ந்த நிலையானது கிடைக்கிறது. அந்த உயர்ந்த நிலை அவர்களுக்கு எந்தவித துன்பத்தையோ கவலையையோ கஷ்டத்தையோ அவர்களுக்கு தருவதில்லை. அது ஒரு சந்தோஷத்தை, ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தத்தை தருகிறது. இந்த மகிழ்ச்சியை, ஆனந்தத்தை, இன்பத்தை தருகின்ற இடத்துக்கு பெயர்தான் நம்முடைய முன்னோர்கள் சொர்க்கம் என்று பெயரை வைத்தார்கள். கஷ்டத்தை, கவலையை, வேதனையை, துயரங்களை, துன்பங்களை அனுபவிக்கின்ற இடம்தான் நரகம் என்று பெயர் வைத்தார்கள். அப்படி கூறினால்தான் மனிதர்கள் தன்னுடைய பூமியிலே வாழும்போது சரியான நெறியான வாழ்க்கையை அவர்கள் வாழ்வார்கள் என்பதற்காக கூறப்பட்ட கருத்துக்கள். அப்போ அவர்கள் இங்கு வாழும்போது அதை புரிந்து கொள்ளாமல் வாழ்கிற மனிதர்கள் தான் பெரும்பான்மையோர் இருக்கிறார்கள். அப்படி புரிந்து கொள்ள முடியாமல் வாழ்ந்ததால் சேர்த்து கொண்ட விதைகளை, கர்மாக்களை, வாசனைகளை, சமஸ்காரங்களை, பதிவுகளை அதை எடுத்து போகும்போது அதற்குண்டான வாழ்க்கை அவர்களுக்கு அங்கே கிடைக்கிறது. அப்ப அவர்கள் எதை எதிர்பார்க்கிறார்கள் என்றால், நீங்கள் செய்கின்ற பிரார்த்தனைகள் அவர்களை அந்த நிலையிலிருந்து மேல்நிலைக்கு உயர்த்துகிறது என்று உயர்நிலை ஆன்மாக்கள் உலகிற்கு தெரியப்படுத்துகிறது. உங்க தெரிந்தோ தெரியாமலோ செய்த தவறுகளுக்கு உண்டான தண்டனையை அனுபவிக்கிறார்கள்.
அந்த தண்டனையிலிருந்து அவர்கள் தப்பிப்பதற்கு தன்னுடைய குடும்பத்தார் செய்கின்ற பிரார்த்தனைகள் தான் பெரும் உதவியாக, ஆதரவாக, ஆறுதலாக அவர்களுக்கு அமைகிறது என்பது ஆவி உலக ஆராய்ச்சிகளின் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்ட உண்மைகள். அப்போ நீங்க அவர்களுக்கு செய்ய வேண்டிய உதவி என்னவென்றால், நாள்தோறும் அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், துன்பத்தில் அவர்கள் சிக்கக்கூடாது, துயரத்தில் அவர்கள் வாழக்கூடாது, கவலைகள் கஷ்டத்தோடு இருக்கக்கூடாது, கண்ணீர் விட்டபடி இருக்கக்கூடாது. ஆகவே அவர்கள் அந்த நிலையிலிருந்து விடுவித்து செல்வதற்கு, விடுவிக்கப்படுவதற்கு, அந்த நிலையிலிருந்து மேல்நிலைக்கு செல்வதற்கு அந்த குடும்பத்தில் இருப்பவர்களுடைய பிரார்த்தனை மட்டும்தான் பலன் தருமே தவிர இறைவன் கூட உதவி செய்ய முடியாது. இதில் இறைவனுடைய பங்கு எதுவுமே கிடையாது. தினை விதைத்தவன் தினை அறுப்பான், வினை விதைத்தவன் வினையை அறுப்பான், இல்லையா? நாம எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலுக்கு உண்டான பலன் இருந்தே ஆகும். இது விஞ்ஞானமும் கூறுகிறது. அந்த காஸ் அண்ட் எஃபெக்ட் என்று அறிவியலாளர்கள், விஞ்ஞானிகள் இது 100% உண்மை என்பதை சொல்லுகிறார்கள். செயல் விளைவு தத்துவம். நீ செய்த செயலுக்குண்டான விளைவு உனக்கு வந்தேதான் ஆகும். அது நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம். நீங்கள் செய்கின்ற செயலை பொறுத்து தான் அது இருக்கிறது. அப்போ இந்த பூமியில் வாழ்ந்த போது அவர்கள் செய்த தெரிந்தோ தெரியாமலோ, புரிந்தோ புரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ அவர்கள் செய்த தவறுகள், அதற்குண்டான தண்டனையை அனுபவிக்கிறார்கள். இப்ப இறைவன் நீ செய்தாய், நீதான் அனுபவித்தாக வேண்டும், அதிலிருந்து உன்னை காப்பாற்ற என்னால் முடியாது என்று விடுகிறான். அதே இறைவன் என்ன சொல்கிறான்னா, உன்னுடைய குடும்பத்தார்கள் இந்த இக்கட்டிலிருந்து உன்னை காப்பாற்ற முடியும், அவர்கள் உன்னை நினைத்து தினந்தோறும் பிரார்த்தனைகள் செய்தால் அந்த பிரார்த்தனை உங்களுக்கு விடுதலை தரும் என்று கூறுகிறார்கள். அப்ப நீங்க செய்ய வேண்டிய உதவிகள்னா அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து பிரார்த்தனை செய்வதுதான் ஒரே வழி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.